ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. அனைவருக்கும் இனிய பொங்கல் தைத்திருநாள் சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள். Katha Virukshaவின் சங்கராந்தி சிறப்பு நிகழ்ச்சியான திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நம்ம கடந்த ஒரு மாசமாக திருப்பாவையுடைய ஒவ்வொரு பாசுரத்தையும் கேட்டு அதுக்கான விளக்கம், ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலையும் எந்த திவ்ய தேசத்தை குறிப்பிட்டிருக்கான்னு அதை பற்றியும் திவ்யதேச சிறப்புகளையும் தெரிஞ்சுண்டு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு திருப்பாவையுடைய கடைசி பாசுரம் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. சங்கராந்தி மாதிரி ஒரு நன்னாளில் இந்த பாசுரத்தை கேட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் அனுபவிக்கிறதுக்கான கொடுப்பனை ஆண்டாள் நாச்சியார் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கா. பாசுரத்தில் என்ன சொல்லியிருக்கா, கடைசி பாசுரத்தோடைய தாத்பரியம் என்ன, பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாராக இருக்கார். நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கேசவனை திங்கள் திருமுகத்து சேயையா செஞ்சிரஞ்சு அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவ பைங்கமல தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன தங்க தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறு வேறும் பாவாய். பாசுரம் கடைசி பாசுரம் பலஸ்துதியோட இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்யதேசம். வங்கக்கடல்களை, அதாவது வங்கக்கடலை கடந்தனர்கள் தேவர்கள் அசுரர்களுமா சேர்ந்தும் போது மாதவனை கேசவனை, மாதவன் பெருமாளுடைய கிருஷ்ணனுக்கு இன்னொரு பேரான மாதவன் கேசவன்கிற நாமத்தை கூறுகிறார். திங்கள் திருமுகத்தை, அதாவது திங்கள்னா சந்திரன் போன்ற நிலவு பிரகாசிக்கக்கூடிய ஒளியை உடைய முகத்தினை உடைய எம்பெருமானாகிய கிருஷ்ணனுக்கு சேயையார் சென்றிரஞ்சு, நாங்கள் அனைவரும் சேர்ந்து எம்பெருமானை வணங்கி சென்றிரஞ்சு அங்க பறை கொண்ட வாற்றை, அங்க பறை கொண்ட வாற்றைனா உமக்கு நாம் செய்யக்கூடிய அந்த திருவாயர் பாடியில பெற்ற அதே புருஷார்த்தத்தை பறை கொண்ட வாற்றை அனுப்புதுவ. இதே ஸ்ரீவில்லிபுத்தூரில் யாம் பெரும் பாக்கியங்களை நாம் பெற்றோம். பைங்கமல அணி இதை சொன்ன ஆண்டாள், விஷ்ணு சித்தரின் மகளான பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் திருமகளான ஆண்டாள் தாயார் சொல்றா. அனுப்புதுவ பைங்கமல தந்தெரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன பட்டர் பிரானோட திருமகளான கோதை நாச்சியார் சொல்றா. தங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே, தங்கத்தமிழ் விதிக்க வேண்டிய தமிழ் மாலை 30 பாசுரங்களையும் இதுல வந்து திரளாக அனுபவிக்க வேண்டிய தான் சொன்ன அந்த 30 பாசுரங்களையும் இங்கு பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரை தோள். இங்க இந்த பூலோகத்துல யார் வந்து அந்த பக்தி ஸ்ரத்தையோட அனுசந்தானம் பண்றாளோ, தூய பக்தியோட அனுசந்தானம் பண்றாளோ, உள்ளத்தோட தூய உள்ளத்தோட, அவளுக்கு மறுமையில சதுர்புஜங்களை கூடிய அழகிய தோள்களை பொருந்திய எம்பெருமானுடைய திருக்கமல பாதங்களை அடையும் பேரு கிட்டும். இங்கே பரிசுரைப்பார் ஈரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால், அதாவது சூரியன் போன்ற அலர்ந்த கண்களை உடைய திருக்காமரை கண்களுடைய தாமரை கண்ணனான எம்பெருமானுடைய திருவடிகளை அடையும் பேறுகளை பெற்று எப்பொழுதும் அவர்கள் அன்பு எம்பெருமானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமானவர்களே அப்படின்னு தாயார் இந்த பலஸ்ருதியில சொல்லி முடிச்சிடுறா. அவ்வளவுதான். எங்கும் திருவருள் பெற்று இன்புருவே ரொம்பாவா. இதை அனுசரிக்கிற அத்தனை பேரும் நன்னா இருக்கட்டும், யோகக்ஷேமார்த்தத்தோட அந்த பிரார்த்தனையை பண்ணிடுறா. அவ்வளவுதான். அவனுடைய பிரம்மாண்ட சாலிகள் ஆயிடுவா. வைகுந்தத்துல போய் அவனை அனுபவிக்கக்கூடிய பிரம்மாண்ட சாலிகள் அவெல்லாம். இதே முற்கொண்டு அடியேன்னு சொன்ன ஸ்ரீவில்லிபுத்தூரோட ஸ்தல புராணம் தான் இந்த பாசுரத்துக்கும் பொருத்தம். பெருமாள் வடபத்ரசயன பெருமாள், தாயார் ஆண்டாள் நாச்சியார் பெரிய பெருமாள். அந்த கோவில்ல ஆண்டாள் தாயார் அவதாரம் பண்ண நந்தவனம் இருக்கு. பெரியாழ்வாருக்கே தனி சன்னதி உண்டு. பெரியாழ்வாரும் ஆண்டாளும் அவதாரம் பண்ண கஷேத்திரம் வராக கஷேத்திரம். வில்லிபுற்றூர்னு வில்லிபுத்தூர்னு மருவி எடுத்து கோவில் திருக்குளம் திருமுக்குளம் தாயார் விமானம் தட்டொளி எல்லாத்தையும் நம்ம அங்க சேவிக்கலாம். ஸ்ரீமத்யை கோதாய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதிமணிமாடம் தோன்றுமூர், நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர், நான்மறை கோளோதுமூர், வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும் மரியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தால் வாயியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாயியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாயியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானால் வாயியே, 143 உரைத்தால் வாயியே, உயரங்க கேணி உகந்தளித்தால் வாயியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாயியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாயியே. ஆண்டாள் ஸ்ரீமத்யே கோதாய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. பாஜிச்சுவசிரோபங்க பஞ்சானன பராக்கிரமः ஸ்ரீமான் வெங்கடநாதாரியः சிரம் விஜயதாம்புவி. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.
வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனைன்னு அந்த எம்பெருமானை கூப்பிட்டு பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையாம் கோதை நாச்சியார் அவள் அருளி செய்த திருப்பாவை 30ஐயும் சொல்றவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு அருளி செய்த அற்புதமான பாசுரம். பாசுரம் மற்றும் அதுக்கான விளக்கம் எப்பயும் மாதிரி ரொம்ப விசேஷமாக இருந்தது. சங்கராந்தி மாதிரி ஒரு நன்னாளில் இந்த திருப்பாவையுடைய எபிசோடை நம்ம முடிக்க போகிறோம்னு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் திவ்யதேசம் பற்றி மாலை மணிவண்ணா பாசுரத்திலே கேட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். கடந்த 30 நாட்களாக திருப்பாவை பாசுரம் மற்றும் அதுக்கான விளக்கமும் திவ்யதேச வைபவமும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தார் Varun Srivatsan அவர்கள்.
முதல் நாள் மார்கழி திங்களில் ஆரம்பித்து இன்னி வரைக்கும் இந்த ட்ராவல் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனையோ நல்ல விஷயங்கள் தெரிஞ்சிட்டோம். சரணாகதி தாத்பரியத்தை நம்ம எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணணும், பகவன் நாமாவை எப்படியெல்லாம் சொல்லணும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவனுடைய திருவடியை நம்ம பற்றி கொள்ள வேண்டும் அப்படின்றத மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், ஒவ்வொரு திவ்ய தேசத்தை பற்றின சிறப்புகள்னு Varun Srivatsan அவர்கள் திருப்பாவையில் திவ்ய தேசம் நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டார் இந்த 30 நாளும். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாருமே இதை நன்னா அனுபவிச்சிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். Thiruppavai is always magical. செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவ எம்பாவாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பெருமாள் நம்ம கூட இருந்து கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார். அப்படியாப்பட்ட அந்த மேஜிக்கல் திருப்பாவையில் வர இன்னும் பல அற்புதங்களை பற்றி நம்மளுக்கு Varun Srivatsan இத்தனை நாளாக சொல்லின்னு வந்துட்டுருக்கார். இப்படி ஒரு கொடுப்பனையை அவர் மூலியமாக தாயாரும் பெருமாளும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கா. அவர் கூட ஆண்டாள் சமேத ரங்கமன்னார் எப்பயுமே இருந்துட்டு அருள் அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். அவர் இதை மாதிரி இன்னும் நிறைய உபன்யாசங்கள் பல சேனல்களில் பல இடங்களில் போய் பண்ணணும். அவர் நன்னா இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி மட்டும் இல்லை, தினம் நம்ம திருப்பாவை சொல்லி அந்த பெருமாளுடைய திருநாமத்தை சொல்லி ஆண்டாள் சொன்ன மாதிரி அவனை பரிபூர்ணமாக சரணடைஞ்சுட்டே இருக்கிறான். நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு பெருமாளையும் தாயாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Katha Virukshaவின் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவு பெறுகிறது. லாஸ்ட் 1 மந்த்தாக திருப்பாவையில் திவ்யதேசம் அப்படின்ற இந்த ட்ராவல் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் எல்லாருமே இதை நல்லா ரசிச்சிருப்பீள், நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருடைய ஃபீட்பேக்கும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. உங்கள் எல்லாருடைய கண்டினியூவஸ் சப்போர்ட் எங்கள் எல்லாரோட ஃப்யூச்சர் ப்ரோக்ராம்ஸ்க்கும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி உங்கள் Katha Viruksha சேனலில் இன்னும் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்க போகிறது. எல்லாரும் கண்டிப்பாக தொடர்ந்து அதையும் பாருங்கோ. மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் சங்கராந்தி தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சீக்கிரமாக சந்திக்கிற வரைக்கும் நமஸ்காரம். ஆண்டாள் ஆழ்வார் திருவடிகளே சரணம்.